அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஒரு பாடத்தில் உள்ள ஆண்டுகளை வரிசைப்படுத்தி பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம பார்க்க போகிற மூணாவது பாடம் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். 10th வரலாறுல ஏழாவது பாடமாக கொடுத்துருப்பாங்க. தேசியம் இயக்கங்கள் தோன்றதுக்கு முன்னாடி நடந்த ஆரம்ப கால கிளர்ச்சிகள், அங்கங்கே நடைபெற்ற ஆரம்ப கால கிளர்ச்சிகளை பற்றி சொல்கிற பாடம் தான் இது. ஸோ முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய முதல் 2 ஆண்டுகள் 1757 ஜூன் 23 பிளாசி போர் நடக்குது. 57 பிளாசி போர், 64 பக்சார் போர். இந்த ரெண்டு போர்கள் தான் ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் காலூன்றதுக்கு மிக முக்கியமாக காரணமாக அமைஞ்சது. அடுத்தது 1806 பாளையக்காரர்கள் புரட்சிலாம் முடிஞ்சதுக்கப்புறமா நடக்கக்கூடிய புரட்சி தான் இந்த வேலூர் சிப்பாய் கலகம் அல்லது வேலூர் புரட்சின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கப்புறம் நடந்த மற்ற சின்ன சின்ன கிளர்ச்சிகளை பற்றி பார்க்கலாம். அப்படி சின்ன சின்ன கிளர்ச்சிகள் அப்படின்னு நடக்கும்போது 1818. ஸோ இது வந்து 1818 நடக்கக்கூடிய 18 பராசி, 18 பட்டிங்க மாதிரி 18 பராசி இயக்கம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஹாஜி ஹரியத்துல்லா அப்படிங்கிறவரால் நடக்குது. இதுதான் முதல் முக்கியமான இயக்கம். அப்போ இதுக்கு அப்புறமா ஒரு இன்சிடென்ட் நடக்குது. 1824 பாரக்பூரில் சிப்பாய்கள் வந்து கடல் வழியாக பர்மா செல்கிறதுக்கு மறுக்கிறாங்க. ஸோ சிப்பாய்களுடைய முதல் பிரச்சனை இங்கே தான் ஆரம்பிக்குது. இந்த இயக்கத்தோடு தொடர்புடைய அடுத்த அமைப்பு என்ன அப்படின்னா 18 பராசி, 27 வஹாபி. 18 அடுத்ததாக 27, 18 பராசி, 18 பேன்னு வருது. அதே மாதிரி 27 வஹாபி, இது வந்து டூடு மிர் அப்படிங்கிறவர் தொடங்கக்கூடிய ஒரு இயக்கம். இதுக்கப்புறமா கோல் கிளர்ச்சி நடைபெறுது. இந்த கோல் கிளர்ச்சி வந்து 31, 18 27 31, 31 கோல் கிளர்ச்சி நடக்குது. இந்த கோல் கிளர்ச்சி வந்து பிந்த்ராய் சிங்ராய் அப்படிங்கிறவங்க தலைமையில் நடக்குது. அடுத்து 39 இந்த பராசி இயக்கத்துடைய தலைவரான ஷாஜி ஹரியத்துல்லா அப்படிங்கிறவர் இறந்து போகிறாரு. அதுக்கப்புறமா அவருடைய மகன் டூடு மியான் அப்படிங்கிறவர் தலைமை ஏற்கிறார். ஸோ இதுதான் இந்த இயக்கங்களுடைய ஒரு 4-5 ஆண்டுகள் முக்கியமான ஆண்டு. அடுத்ததாக இந்த அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டு 1852 நடந்திருக்கும். சென்னை வாசிகள் சங்கம் வந்து 52. அதே மாதிரி 1884 சென்னை மகாஜன சபை ஆரம்பிச்சிருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கத்தையும் சென்னை மகாஜன சபையும் குழப்பிக்கக்கூடாது. முதல்ல சங்கம் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, சென்னை வாசிகள் சங்கம் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. சங்கம் ஆரம்பிக்கிறது தான் ஈஸி, அதனால் அதை ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. சபை வந்து அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ சென்னை வாசிகள் சங்கம் அப்படிங்கிறது 1852. அதுக்கப்புறமா 1855 நடக்கிறது தான் சாந்தலர் கிளர்ச்சி. ஸோ சாந்தலர் சகோதரர்கள் கிளர்ச்சி பண்ணுறாங்க, சித்து கனு அப்படிங்கிற சகோதரர்கள் கிளர்ச்சி பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த சாந்தலர்களில் ஒருத்தரான பீர் சிங் அப்படிங்கிறவர் வந்து சமூக கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபடுவார். ஆனால் கிளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 1855 தான் நம்ம எடுத்துக்கணும். 54ங்கிறது அவர் தொடங்கக்கூடியது. 55 வந்து சித்து கனு அப்படிங்கிறவங்க ஜூலையில் வெளிப்படையாக கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அந்த கிளர்ச்சியின் விளைவாக சாந்தலர்களுடைய பகுதிகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய சட்டம் வந்து கொண்டு வரப்படுது.
அடுத்ததாக 1857, 57இல் தான் முதல் இந்திய சுதந்திர போர் நடக்குது. சிப்பாய்கள் கலகம் அப்படின்னு சொல்லுவாங்க, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குன்னா மார்ச் 29 தான் மங்கள் பாண்டே தன்னுடைய அதிகாரியை தாக்கி கொல்றாரு. அடுத்ததாக மே 11 மார்ச் நடக்குது. மே மாதம் மீரட்டில் இருக்கக்கூடிய தில்லி செங்கோட்டை நோக்கி, மீரட்டிலிருந்து டில்லி செங்கோட்டை நோக்கி ஒரு குழுவாக சிப்பாய்கள் வந்து போகிறாங்க. ரெண்டாம் பகதூர் ஷாவை மன்னராக அறிவிக்கிறாங்க. இது நடக்கிறது மே மாதம் நடக்குது. அடுத்து ஜூனில் டில்லி, மீரட், ரோஹில்கண்ட், ஆக்ரா, அலகாபாத், பனாரஸ் இதெல்லாமே ஆங்கிலேயருடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வருது. கடுமையான இராணுவ சட்டம் கொண்டு வருது. அடுத்த வருஷம் 1858 நவம்பரில் இந்தியா வந்து ஆங்கிலேய அரசு காலனியாக மாறுது. அதுக்கு முன்னாடி கம்பெனிக்கு கீழே தான் இருக்கும் இது. அதுக்கப்புறமா ஆங்கிலேய அரசுடைய காலனி ஆதிக்க நாடாகவே இந்தியா வந்து 1858 நவம்பரில் மாறும். அடுத்ததாக ஸோ புரட்சி நடந்து 2 வருஷம் கழித்து 1859 தான் இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கப்படுது. இண்டிகோ கிளர்ச்சி, அந்த இண்டிகோ அப்படிங்கிற கருநீல சாயத்தை தயாரிக்கக்கூடிய அந்த விவசாயிகள் பண்ணக்கூடிய கிளர்ச்சி தான் இண்டிகோ கிளர்ச்சி. இது புரட்சிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய கிளர்ச்சி. அதே மாதிரி அந்த பராசி இயக்கத்தை தொடங்கக்கூடிய ஹாஜி சரியத்துல்லாவுடைய பையனான டூடு மியான் 1862 மறைந்து போகிறார். அடுத்ததாக சில முக்கியமான அமைப்பு. 1866 6-6 கிழக்கிந்திய அமைப்பு, 6-6 கிழக்கிந்திய அமைப்பு. 1870 பூனா சர்வஜனிக் சபா, எம்ஜி ரானடே தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பூனா சர்வஜனிக் சபா. அது 70ல் தொடங்கியிருக்கிறார். அடுத்ததாக நோவா மியான் அப்படிங்கிறவர் வர்றாரு. ஃபராசி இயக்கத்தை மீண்டும் உயிர் பெற செய்ததும் அதுவும் 1870 தான். ஃபராசி இயக்கம் முதல்ல ஹாஜி சரியத்துல்லா, அடுத்து அவருடைய பையன் டூடு மியான், அதுக்கப்புறமா நோவா மியான், இவர் காலத்தில் தான் மீண்டும் உயிர் பெற்றது. அடுத்தது 1875 ஆரிய சமாஜம் அதெல்லாம் வந்த காலம். அப்போது மே மாதம் என்ன நடக்குதுன்னா தக்காணத்தில் கலவரங்கள் நடக்குது. தக்கான கலவரங்கள் நடந்தது 1875, கரெக்டாக 75வது வருஷம் நடத்தியிருக்காங்க. அடுத்ததாக சென்னை மகாஜன சபை 1884 தான் சென்னை மகாஜன சபை. சங்கம், சென்னைவாசிகள் சங்கம்ங்கிறது 1852, 52, இங்கே 84. அடுத்ததாக இந்த சென்னை மகாஜன சபை வந்து 1884 ஆரம்பிச்சிருப்பாங்க. 85இல் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த இந்திய தேசிய காங்கிரஸுடைய முதல் தலைவர் வந்து உமேஷ் சந்திர பானர்ஜியாக இருப்பார். பம்பாயில் தான் இந்த முதல் கூட்டம் நடைபெறும். அதில் 72 பேர் கலந்துக்கிடுவாங்க. இந்த சென்னை மகாஜன சபையுடைய வந்து 84 ஆரம்பிச்சிருப்பாங்க. 85 காங்கிரஸ் ஆரம்பித்தோடனே இதோட கோரிக்கைகள் எல்லாமே காங்கிரஸோட கோரிக்கைகளாக மாறிடும். இது அப்படியே அந்த காங்கிரஸோட இணைஞ்சிரும். அப்போ சென்னை மகாஜன சபை 84 ஆரம்பித்து 85 காங்கிரஸோடைய கோரிக்கைகளாக அதோட கோரிக்கைகளும் காங்கிரஸோட கோரிக்கைகளாக மாறிடும். இது முதல் தலைவர் உமேஷ் சந்திர பானர்ஜி. அதே மாதிரி இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பித்த வருஷம் ஆரம்பித்த இன்னொரு இயக்கம் என்ன அப்படின்னா பம்பாய் மாகாண சங்கம். பம்பாய் மாகாண சங்கம். அதே மாதிரி 28 தான் காங்கிரஸுடைய டிசம்பர் 28 தான் காங்கிரஸுடைய முதல் அமர்வு நடைபெறுது பம்பாயில். அடுத்து 1890. 1890 என்ன நடக்குது அப்படின்னா பழங்குடியினரை இடம்பெயர்ச்சிறது, கட்டாய உழைப்பிற்கு உட்படுத்துறது, இதுக்கெல்லாம் பழங்குடியின தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த இடத்துலேருந்து அவங்கள வெளியேற்றுறது, கட்டாயமாக உழைப்புக்கு ஈடுபடுத்துறது, இந்த தங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துறது அப்படிங்கும்போது பழங்குடியின தலைவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க 1890. ஸோ இந்த 890க்கு முன்னாடி 89 கிறிஸ்மஸ் காலகட்டத்தில் பிர்சா இன மக்கள் என்ன செய்கிறாங்க, வன்முறையில் ஈடுபடுறாங்க. 1889 கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து பிர்சா இன மக்கள் வன்முறையில் ஈடுபடுறாங்க. 90ல் பழங்குடியின தலைவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அடுத்து 1900 பிப்ரவரியில் பிர்சா முண்டா அப்படிங்கிறவர் வந்து கைது செய்யப்படுறாரு. 1905 வந்து வங்கப்பிரிவினை, ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்டு 1905 வங்கப்பிரிவினை. எப்போ அப்படின்னா அக்டோபர் 16வது நாள் வங்காளம் வந்து அதிகாரப்பூர்வமாக பிரிக்கிறாங்க. அதை துக்க நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. வங்காளம் அதிகாரப்பூர்வமாக பிரிக்கப்பட்ட நாள் தான் துக்க நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. 1906 வங்காள இயக்கம், வங்க பிரிவினை அப்படிங்கிறது சுதேசி இயக்கம் தோன்றதுக்கு வந்து காரணமாச்சு. அந்த சுதேசி இயக்கம் வந்து மாற்றுப்பாதையில் தோண ஆரம்பிச்சுது, செல்ல ஆரம்பிச்சுது. முக்கியமான 4 அம்சங்களை கொண்டதாக அந்த சுதேசி இயக்கம் தோணுது, செல்லுது. அடுத்ததாக 1908 சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் கொண்டு வர்றாங்க 1908. அடுத்து 1914 ஜெர்மனிக்கு எதிராக பிரிட்டன் போர் நடத்துது. அடுத்து 1916 தான் லக்னோ ஒப்பந்தம் நடைபெறுது. 1919 மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் கொண்டு வர்றாங்க. அடுத்ததாக இந்த தொடர்ச்சியான ஆண்டுகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் 57லேருந்து 57வது வருஷம்தான் வந்து பிளாசி போர் நடக்குது. 1760 வரைக்கும் மீர் ஜாஃபர்கிட்ட இருந்து கம்பெனி 2,25,00,000 ரூபாயை பெறுறாங்க. வங்காள நவாபான சிராஜுத்தலாவை வீழ்த்துறதுக்காக மீர் ஜாஃபர் வந்து உதவி புரிவார். மீர் ஜாஃபருக்கு வந்து ஆங்கில அரசு உதவி செய்யும். உதவி செஞ்சுட்டு என்ன செய்யும் அப்படின்னா 2,25,00,000 ஒவ்வொரு வருஷமும் என்ன செஞ்சுருப்பாங்க, 1757லேருந்து 60 வரைக்குமான காலகட்டங்களில் பெற்றிருப்பாங்க. இதை அவங்க தொழில் புரட்சியில் ஈடுபடுத்துறதுக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. அடுத்ததாக 1831 டு 32 இந்த 2 ஆண்டுகள் வந்து கோல் கிளர்ச்சி நடைபெறும். 1840 டு 50 இரண்டு முக்கிய கொள்கைகள் மூலம் அதிக நிலப்பகுதிகள் இணைத்து கொள்ளப்பட்டன. ஆங்கிலேயர்கள் பகுதிகள் வந்து ஆங்கிலேயர்கள் தங்களுக்கு நிறைய காரணம் காட்டி 40லேருந்து 50 வரைக்குமான காலகட்டங்களில் ரெண்டு முக்கிய கொள்கையினால் அதிக நிலப்பரப்புகளை இணைச்சிக்கிட்டாங்க. அடுத்ததாக இண்டிகோ கிளர்ச்சி 1859லேருந்து 60 வரைக்கும் இந்த கருநீல சாயம் தயாரிக்கக்கூடியது இண்டிகோன்னு சொல்லக்கூடிய அந்த சாயம் தயாரிக்கிறதுல ஏற்படக்கூடிய விவசாயிகள் பிரச்சனை. ஸோ அந்த கிளர்ச்சி வந்து 59லேருந்து 60. அடுத்ததாக காங்கிரஸ் நிறுவப்படுறது அப்படிங்கிறது 85ல் தான் காங்கிரஸ் நிறுவப்படுது. ஆனால் 70கள்லேருந்தே அது அந்த தேசியத்தை நோக்கிய பயணம் தொடங்குது. அதான் இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்படுதல். அடுத்து 1905லேருந்து 11 வரைக்கும் வங்காளத்தில் புறக்கணிப்பும் சுதேசி இயக்கமும். 1916 டு 18 அப்படிங்கிறது தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் இயக்கம், அன்னிபெசன்ட் அம்மையார் கொண்டு வந்த இயக்கம். ஸோ இதுதான் ஏழாவது பாடத்தில் உள்ள ஆண்டுகள்.